சச்சின் அப்படிங்கிற நாயை வந்து சும்மா பாத்ரூம் போயிருக்குது, பார்த்து குலைச்சிருக்கு அப்படின்றக்காக பக்கத்து வீட்டில் இருக்கிற ஒரு நபர் அடித்து கொன்றுருக்காரு. இப்போ அதை ஒரு என்ன நடந்ததுன்னு தெரியாமல் இறந்து கிடந்ததுனால அந்த நாயை புதைச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அக்கம் பக்கத்தில் விசாரிக்கும் போது தான் ஒரு நபர் இந்த மாதிரி இந்த ஜீவனை அடித்து கொன்னதை அவரும் ஒத்துட்ருப்பார் போல, என்ன அந்த மாதிரி அடித்து கொன்னுட்டேன் குலைச்சதுனால அப்படின்னு. எப்படி ஒரு அநியாயத்தை பண்ணியிருக்காங்க பாருங்கள். இதான் பெட் ஓனரு. அவர் ரொம்ப கதறி அழுகுறாரு, நம்மக்கிட்ட உதவி கேட்டு இந்த இறந்த நாய்க்கு கண்டிப்பாக நியாயம் வேணும் அப்படின்னு சொல்லி பிஎஃப்ஏல கேட்டிருக்காரு. என்ன நடந்துச்சுன்னு கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
இந்த நாய் வந்து வெளியே இருக்க போகிறதுக்காக வெளியே போயிருக்கு.
ம்.
அது அந்த அன்னைக்கு போயிட்டு ஒரு ஆறு மணிக்கு மேலே வெளியே வரல.
வீட்டுக்கு வரல. சரிண்ணா, அழுவாதீங்க அழுவாதீங்க, துக்கம் தாங்காத குழந்தையாட்டம் வளர்த்துட்டீங்க இல்லையா?
இந்த அந்த இடத்துல அடிச்சு போட்டிருந்தாங்க.
ம்.
இந்த கம்பி வேலி இருக்குல்லங்க.
ஓ, அந்த கம்பி வேலிக்கிட்ட கிடந்துதா?
ஆமாம் ஆமாம்.
அக்கம் பக்கத்தில் சொன்னாங்களா? ஆ, அதுக்கப்புறம் எப்படி தெரிஞ்சுது யார் அடித்தான்னு? இன்னார் தான் அடித்தான்னு சொன்னாங்களா கூப்பிட்டு?
அப்புறம் நான் வந்து இந்த மசூதியில் ஃபுட்டேஜ் பார்த்துட்டு இருந்தேங்க.
ஓகேங்க.
இந்த சிக்னல் பார்த்து போட்டு போய் அவன் அலர்ட் ஆகிட்டானுங்க.
ஓ
அலர்ட் ஆகி என் மகன்கிட்ட போய் பெரிய சின்ன பையனு சொல்லியிருக்கானுங்க, இந்த மாதிரி நான் தானே அடிச்சேன், தெரியாமல் அடிச்சிருந்தேன் அப்படின்னு.
ஓ ஓ அதனால் நீங்கள் பிஎஃப்ஏல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க, ஒரு மாதிரி நடவடிக்கை எடுக்கணும்.
ஆமாங்க.
நீங்கள் ஏதோ அவர்கிட்ட சண்டை போடலையா?
இல்லைங்க.
ஆ, ஏன் என்ன காரணம்?
ஏன் சண்டை சண்டை கேட்கலைங்க.
சண்டை ஏன் அவர்கிட்ட போடல? ஏன் நாய் அடிச்சு?
அவன் சண்டை போட்டாமல் அடி அடிதடிக்கு வந்துட்டான்னு சொல்லுவான்.
ஆ, அதனால் நியாயமாக சட்டப்படி மூவ் பண்ணிக்கலான்னு வந்துட்டீங்க.
ஆமாங்க.
கண்டிப்பாக கம்ப்ளைண்ட் எழுதியாச்சு இல்லையா?
வெளியே வச்சுங்க.
நமக்கு என்ன லிமிட் வருது? அவினாசிபாளையம் ஸ்டேஷன்.
அவனே சொல்லுங்க.
கம்ப்ளைண்ட் கொடுப்போம், எஃப்ஐஆர் வழக்கு பதிவு பண்ணுவோம். இந்த ஜீவனுக்கு போஸ்ட்மார்ட்டம் பண்ணுவாங்க.
சரி
கண்டிப்பாக குற்றவாளிக்கு தண்டனை வாங்கி தருவோம். சரிங்களா? தப்பு பண்ணவன் தண்டனை அனுபவிக்கணும்.
சரி, ஓகே.
அந்த வாயில்லாத ஜீவனுக்கு ஒரு நீதி கிடைக்கணும். சரிங்களா? ஓகேண்ணா.